Hyderabad Nalgonda பகுதியில இருக்கிற கிருஷ்ணா நதியில சில மீனவர்கள் மீன் பிடிக்கிறதுக்காக தங்களோட படகை எடுத்துக்கிட்டு நதிக்கு போயிருக்காங்க. அப்படி போனவங்க மீன் பிடிக்கிறதுக்காக தங்களுடைய வலைய தூக்கி ஆற்றுல வீசியிருக்காங்க. அப்படி வீசப்பட்ட வலை அதிகப்படியான அழுத்தம் கொடுக்கவே அங்க இருந்த மீனவர்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த வலையில பெரிய மீன் ஏதாவது மாட்டிருக்குமோன்ற எண்ணத்துல மீனுக்காக போட்ட வலைய நதியில இருந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நதியில இருந்து எடுக்கப்பட்ட வலைய பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச மீனவர்கள் பயந்து போய் அந்த வலைய ஆற்றங்கரை ஓரமா கொண்டு வந்திருக்காங்க. அந்த வலைய முழுவதுமா பிரிச்சு பார்க்கும் போதுதான் அந்த வலைக்குள்ள இருக்கிறது மனித உடலுடைய முழு எலும்பு கூடுன்றது தெரிய வந்தது. உடனே அந்த பகுதி காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. இந்த தகவல் கிடைச்சதுமே ஆற்றங்கரைக்கு வந்த போலீஸ் வலையில இருந்த எலும்பு கூட்டை மீட்டெடுக்கிறாங்க. அந்த இடத்துல மீனவர்களும் போலீஸும் ஒரு குழப்பமான சூழலையே எதிர்கொண்டதா சொல்லப்படுது. ஏன்னா ஆற்றங்கரையில மீனுக்காக போட்ட வலையில மனித எலும்புக்கூடு சிக்கி இருக்கிறது போலீஸ்க்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்த மனித எலும்புக்கூடு யாருடையது, எதற்காக கொலை செய்யப்பட்டாங்க, இந்த ஆற்றங்கரைக்கு எப்படி இந்த எலும்புக்கூடு வந்ததுன்றத பத்தி பல கோணங்கள்ல போலீஸ் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. எலும்புக்கூடா போலீஸ் மீட்டெடுத்த நபர் யாரு, அவருக்கு என்ன நடந்திருக்கும்ன்றத பத்தி இன்னைக்கு கொஞ்சம் டீடைலா பாத்துடலாம். Welcome to TFT crime. நான் உங்கள் பிரியா. ஹைதராபாத் மணிகொண்டா பகுதியை சேர்ந்தவர் 28 வயசான தனவத் ராக்கியா நாயக்குன்னு சொல்லப்படுற நபர். இவருடைய செல்ல பெயர் பெற்றோர்களால ராஜான்னு அழைக்கப்படுது. கால் டாக்ஸி ஓட்டுநரான ராஜா அதே பகுதியை சேர்ந்த ரோஜான்னு சொல்லப்படுற ஒரு பெண்ணை 13 வருடங்களுக்கு முன்னதா திருமணம் செஞ்சுக்கிறாரு. அப்படி திருமணம் முடிஞ்ச கையோட ராஜாவும் அவருடைய மனைவியான ரோஜாவும் தனி குடித்தனத்துலதான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. திருமணம் முடிஞ்ச கையோட தனி குடித்தனத்துல வாழ்ந்துட்டு இருந்த இந்த தம்பதிகளுக்கு சில மாதங்கள்லயே அழகான ஒரு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. ராஜா திருமணம் முடிஞ்சு தனி குடித்தனத்துல இருந்தாலுமே அவர் வீட்டுக்கு பக்கத்திலேயே அவருடைய உறவினர்களும் பெற்றோர்களும் அவர் வீட்டு அருகாமையிலேயே வாழ்ந்துட்டு வந்ததா சொல்லப்படுது. ராஜா டாக்ஸி டிரைவர்ன்றதால உள்ளூர்ல அவருக்கான வேலைகள் ரொம்ப குறைவா இருந்ததா சொல்லப்படுது. இதுக்காக தன்னோட மனைவி கிட்ட ஆலோசனை நடத்தி அந்த பகுதியை விட்டுட்டு சிட்டிக்கு வந்து வாழ்ந்தா ஓரளவுக்கு தனக்கு தேவையான வருமானம் கிடைக்கும்னு நினைக்கிறாரு. ரோஜாவும் தன்னோட கணவர் சொன்ன ஆலோசனைப்படி சிட்டிக்கு போய் வாழ்றதுக்கான ஒத்துழைப்பை கொடுக்கறாங்க. அப்படி சிட்டிக்கு வந்து வாழ ஆரம்பிச்ச கொஞ்ச நாட்கள்லயே அடுத்து இந்த தம்பதிகளுக்கு இரண்டாவதா ஒரு மகன் பிறக்கிறாரு. இந்த இரண்டு ஆண் குழந்தைகளையும் படிக்க வைக்கிறதுக்காகவே இரவு பகலுன்னு கூட பாராம உழைக்க ஆரம்பிக்கிறாரு. ராஜாவுடைய இரண்டு ஆண் மகன்கள் பிறந்து வளர்ந்து வர காலகட்டத்துல இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாவும் அழகாவும் நிம்மதியாவும் போயிட்டு இருந்ததா சொல்லப்படுது. ராஜா கேப் டிரைவர்ன்றதால அடிக்கடி வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட ஆரம்பிச்சது. அந்த நேரத்துலதான் ராஜாவோட உறவினரான லக்பதின்னு சொல்லப்படுற நபர் ராஜாவுடைய வீட்டுக்கு அடிக்கடி அவரை சந்திக்கிறதுக்காக வர ஆரம்பிக்கிறாரு. இதுக்கான காரணம் ராஜா லக்பதியோட உறவினர். அதுவும் லக்பதி ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணிட்டு வரதால ராஜா அவர்கிட்ட ரியல் எஸ்டேட் பிசினஸ்க்கு தன்னையும் சேர்க்கும்படி சொல்லியிருக்காரு. ஏன்னா தான் பார்த்துட்டு வர டிரைவர் வேலையில அந்த அளவுக்கு வருமானம் இல்லாததால தன்னோட உறவினரான லக்பதி கிட்ட ரியல் எஸ்டேட் வியாபாரத்துல தானும் பங்கேற்கிறதா சொல்லியிருக்காரு. இதுக்கு சம்மதம் தெரிவிச்ச லக்பதி அடிக்கடி ராஜாவை சந்திக்கிறதுக்காக அவரோட வீட்டுக்கு வர ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்துலதான் ராஜாவுக்கு அவர் செஞ்சிட்டு இருக்க வேலையில பெரிய அளவிலான வருமானம் ஈட்ட முடியாம கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய வருமானம் குறைய ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல ராஜாவும் வெளியூர் வேலைகள் வந்தாலும் ஓய்வெடுக்காம அந்த வேலைகளையுமே பார்த்துட்டு வந்தாரு. இந்த சூழல்ல தான் ராஜாவோட மனைவியான ரோஜா வீட்டுக்கு வர லக்பதி கிட்ட நட்பு ரீதியா பேச பழக ஆரம்பிக்கிறாங்க. லக்பதி ராஜாவுடைய தூரத்து உறவினர்ன்றதால அவருக்கு தம்பி வரிசையா ஆகுது. அதே நேரத்துல ரோஜாவுக்கு லக்பதி மைத்துனர் உறவுன்னு சொல்லப்படுது. ராஜா வீட்டுக்கு வர லக்பதி கிட்ட ரோஜா நட்பு ரீதியில பழகவும் பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேச ஆரம்பிச்சவங்க கொஞ்சம் கொஞ்சமா நாட்கள் செல்ல செல்ல அவங்க கிட்ட நெருக்கமும் அதிகமாக ஆரம்பிச்சது. ரோஜா லக்பதி கிட்ட அதிக நேரம் போன்ல பேச ஆரம்பிச்சாங்க. அதே போல லக்பதியும் ரோஜா கிட்ட பேசுறதுக்கான நேரத்தை செலவிட ஆரம்பிச்சாரு. அந்த நேரத்துல கூட தன்னோட அண்ணனோட மனைவியாச்சேன்ற எண்ணம் இல்லாம ரோஜா கிட்ட பழகிட்டு வந்தாரு லக்பதி. ரோஜா இந்த விஷயங்கள் எதுவுமே தன்னோட கணவருக்கு தெரியாம பாதுகாத்துட்டு வந்தாங்க. கேப் டிரைவரான ராஜா எப்போதெல்லாம் வெளியூர் பிரயாணங்கள் செய்யறாரோ அப்பெல்லாம் ரோஜா லக்பதிக்கு போன் மூலியமா தகவல் சொல்லி தன்னுடைய வீட்டுல தனிமையில சந்திக்கிறத வழக்கமா வச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் ராஜா லக்பதிய சந்திக்கிறாரு. அப்படி சந்திச்சவரு தான் கிட்ட இருக்கிற இடத்த விற்று தரும்படி கேட்கிறாரு. 15 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள இடத்த 25 லட்சம் ரூபாய்க்கு வித்து தரும்படி லக்பதி கிட்ட ராஜா கேட்கிறாரு. லக்பதி 15 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள இடத்த ரோஜாக்காகவே 25 லட்சம் ரூபாய் தர்றதா பேரம் பேசி அவரே அந்த நிலத்தையும் வாங்குறாரு. அப்படி வாங்கினவரு ரிஜிஸ்டர் பண்ணும்போது 15 லட்சம் ரூபாவை ராஜா கிட்ட கொடுக்கறாரு. மிச்சம் இருக்கிற 10 லட்சத்தை பிறகு தரதா சொல்லி தான் இந்த ரிஜிஸ்ட்ரேஷனும் நடந்திருக்கு. லக்பதி 15 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள இடத்த 25 லட்சம் ரூபாய் கொடுக்கறதுக்கு சம்மதம் தெரிவிச்சதே ரோஜாவுடைய தூண்டுதல தான் சொல்லப்படுது. இந்த சூழல்ல தான் கேப் டிரைவரான ராஜாவுக்கு அந்த பகுதியில இருக்கிற சில நபர்கள் ராஜா கிட்ட வீட்டுல இல்லாத நேரங்கள்ல ரோஜாவை சந்திக்கிறதுக்காக அடிக்கடி லக்பதி வீட்டுக்கு வர்றதா தெரிவிக்கிறாங்க. இத கேட்டு மனக்குழப்பம் அடைஞ்ச ராஜா நேரா வீட்டுக்கு போய் தன்னோட மனைவி கிட்டயே கேக்குறாரு. தான் வெளியூர் போற நேரங்கள்ல லக்பதி உன்னை சந்திக்க வர்றதா தனக்கு சில நபர்கள் சொல்றது தனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறதா தன்னோட மனைவி கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனா ரோஜாவோ ராஜா கிட்ட இந்த விஷயத்த பத்தி முற்றிலுமா மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. தனக்கு வேண்டாத நபர் யாரோ தான் முற்றிலுமா தன்னை பத்தி தவறான கருத்துக்களை உங்ககிட்ட சொல்லி இருக்கிறதா சொல்லி தன்னோட கணவர்கிட்டயே பேச்சுவார்த்தையை நடத்துறாங்க.
அப்பவும் ராஜா தன்னோட மனைவிய நம்பியிருக்காரு. நாளுக்கு நாள் இந்த சம்பவம் ராஜாவோட காதுக்கு அதிகப்படியா வர தொடங்க ஆரம்பிச்சது. அந்த நேரத்திலையும் ராஜா தன்னுடைய பிள்ளைகள் கிட்ட மனைவிய பத்தி விசாரிக்க கூடாதுன்ற எண்ணத்துல தன்னோட பிள்ளைகள் கிட்ட கூட அவர் இத பத்தி கேட்காம இருந்ததா சொல்லப்படுது. இந்த சூழல்ல தான் ராஜா லக்பதி கொடுக்க வேண்டிய 10 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டா லக்பதிக்கும் தனக்கும் இருக்கிற உறவே வேண்டான்னு நினைக்கிறாரு. இதுக்காக தன்னோட பணத்தை எப்படியாவது வாங்கணும்னு நினைச்சவரு லக்பதி கிட்ட தன்னுடைய 10 லட்சம் ரூபாய் பணத்தை கேட்க ஆரம்பிக்கிறாரு. இந்த சூழல்ல தான் ஒரு முறை வெளியூர் பிரயாணத்துக்கு போன ராஜா அவருடைய ட்ரிப் கேன்சல் ஆனதால வீட்டுக்கு வந்திருக்காரு. இத பத்தி தன்னோட மனைவிக்கு தெரிவிக்காமலேயே யதார்த்தமா தன்னுடைய வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி வந்தவரு தன்னோட மனைவி கூட லக்பதி தனிமையில இருக்கிறது தெரிய வருது. இந்த விஷயம் தெரிய வரவே ரோஜா கிட்டயும் லக்பதி கிட்டயும் ராஜா பிரச்சனைகளும் சண்டையும் போட்டிருக்காரு. அதே நேரத்துல தன்னோட மனைவியும் கண்டிச்சிருந்திருக்காரு. லக்பதி கிட்டயும் தான் வீட்டுக்கு இனி வரக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனைகளை செய்திருக்காரு. இந்த சம்பவத்துக்கு பிறகு ரோஜாவும் லக்பதியும் கொஞ்ச நாட்களுக்கு சந்திக்காம பேசாம இருந்திருக்காங்க. ஆனாலுமே இதன் காரணமா ராஜா தன்னோட மனைவி கிட்ட அடிக்கடி சண்டைகளும் பிரச்சனைகளும் செய்து வந்ததா சொல்லப்படுது. இந்த சூழல்ல தான் ஆகஸ்ட் 24, 2022 அன்னைக்கு ராஜா வழக்கம் போல வீட்டுக்கு வந்திருக்காரு. தன்னோட மனைவி கிட்ட பிரச்சனைகளும் சண்டைகளும் போட்டுட்டு வீட்டுல இருந்த பொருட்களையும் சேதப்படுத்திட்டு வீட்டுல இருந்து வெளியேறியிருக்காரு. இந்த பிரச்சனையின் காரணமா ரோஜா அதே பகுதியில இருக்கிற காவல் நிலையத்துல தன்னோட கணவர் தான் கிட்ட சண்டைகளை போட்டு வீட்டை விட்டு வெளியாகிட்டாருன்னு காவல் நிலையத்துல ஒரு புகார் ஒண்ண கொடுத்திருக்காங்க. அந்த புகாரை வாங்கிக்கிட்ட போலீஸ் அவங்களுடைய வழக்கமான விசாரணைய ஆரம்பிச்சாங்க. மறுபுறம் ராஜாவுடைய நட்பு வட்டாரங்களையும் உறவினர்கள் கிட்டயுமே ராஜா பத்தின விசாரணைய நடத்திட்டு வந்தாங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில போலீஸ்க்கு நம்பகத்தன்மையான தகவல் எதுவும் கிடைக்காததால போலீஸ் தொழில்நுட்பத்தை நாடணும்னு நினைக்கிறாங்க. இந்த நேரத்துலதான் போலீஸ் திறமையா செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. காணாம போன ராஜாவுடைய மொபைல் எண்ண ட்ராக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல புகார் கொடுத்த ராஜாவுடைய மனைவியுடைய நம்பரையுமே ஆய்வு பண்றாங்க. ராஜாவுடைய மொபைல் என்ன ட்ரேஸ் பண்ணும்போது அதுல இருந்தும் அவங்களுக்கு தேவையான தகவல் கிடைக்காத காரணத்தினாலேயே ராஜாவுடைய மனைவி நம்பரை ட்ரேஸ் பண்றாங்க. அப்படி ஆய்வு செய்யப்பட்ட அவங்க நம்பர்ல இருந்து அடிக்கடி லக்பதிக்கு கால் போனது போலீஸ்க்கு தெரிய வருது. இதனால ராஜாவுடைய மனைவி மேல போலீஸ்க்கு சந்தேகம் ஏற்பட ஆரம்பிக்குது. சுற்று வட்டார பகுதிகளில் விசாரணை நடத்தின போலீஸ்க்கு ராஜாவோட வீட்டுக்கு அடிக்கடி லக்பதி வந்து போறது போலீஸோட விசாரணையில தெரிய வந்திருக்கு. இதன் அடிப்படையில ரோஜாவை கூப்பிட்டு போலீஸ் விசாரணை நடத்துறாங்க. அப்படி அவங்க கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில ரோஜா முன்னுக்கு பின்னா பதில் சொல்லவே போலீஸ்க்கு அவங்க மேல வலுவான சந்தேகத்தை ஏற்பட ஆரம்பிக்குது. ஆரம்பத்துல ரோஜா கிட்ட விசாரணை நடத்தின போலீஸ்க்கு ரோஜா கிட்ட இருந்து முன்னுக்கு பின்னான பதிலே கிடைச்சிருக்கு. போலீஸோடைய தரமான விசாரணைக்கு பிறகுதான் ரோஜா தன்னோட கணவரை லக்பதியோட உதவியோட தான் தான் கொலை செய்துட்டதா உண்மைய ஒத்துக்கிறாங்க.
சம்பவம் நடந்த அன்னைக்கு ராஜா வழக்கம் போல தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி வந்த உடனே லக்பதியும் ராஜா வீட்டுக்கு வந்திருக்காரு. லக்பதிய பார்த்து கோவப்பட்ட ராஜா மீதமுள்ள 10 லட்ச ரூபா பணம் தனக்கு எப்ப கிடைக்கும்ன்றத கேக்குறாரு. அந்த நேரத்துல லக்பதி ராஜா கிட்ட தனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருவர் ரியல் எஸ்டேட்ல இருக்கிறதாவும் அவர் இந்த பணத்தை தர்றதா சொல்லி தன்னை கிருஷ்ணா ஆற்றங்கரைக்கு வருமாறு சொன்னதா சொல்றாரு. அதுக்காகத்தான் உன்னையும் அழைச்சிட்டு போறதுக்காக தான் உன் வீடை தேடி வந்ததாவும் லக்பதி ராஜா கிட்ட சொல்றாரு. இத கேட்டதும் ராஜா தன்னோட மனைவியை கூப்பிட்டு லக்பதி கூட ஆற்றங்கரை வரைக்கும் போய் 10 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வரதா சொல்லி வீட்டுல இருந்து லக்பதி கூட கிளம்புறாரு. அப்படி கிளம்புனவரு போற வழியில லக்பதி ராஜாவுக்கு ஒரு பாதாம் பால் வாங்கி கொடுத்திருக்காரு. அந்த பாதாம் பால்ல ராஜாவுக்கே தெரியாம மயக்க மருந்து கலந்து கொடுத்ததா சொல்லப்படுது. அந்த பாலை குடிச்சிட்டு ஆற்றங்கரையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சவரு அந்த ஆற்றங்கரை கிட்ட நெருங்கும் போதே ராஜா பாதி மயக்கம் அடைஞ்சதா சொல்லப்படுது. ஆற்றங்கரையை நெருங்கின உடனே ராஜா சுயநினைவையே இழந்துட்டாரு. அந்த நேரத்துல லக்பதியோடைய நண்பரான சிவான் சொல்லப்படுற நபர் மயக்கம் அடைஞ்ச ராஜாவை கை கால்களை கட்டி அவர் உடல்ல கல்லையும் சேர்த்து கட்டி அவர் உடல் முழுவதும் மீன் வலையால சுற்றப்பட்டு நதியோடைய நடுப்பகுதியில கொண்டு போய் வீசியிருக்காங்க. அப்படி வீசினதும் ராஜாவுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்து போனதா சொல்லப்படுது. ராஜாவை கொலை செய்யறதுக்காகவே ரோஜாவும் லக்பதியும் ரொம்ப நாட்களுக்கு இந்த திட்டத்தை போட்டுதான் செயல்படுத்தினதா சொல்லப்படுது. ராஜாவை திட்டம் போட்டு கொலை செய்யறதுக்காகவே தன்னுடைய நண்பர்கள் இருவருக்கு 2 லட்சம் ரூபாய் பணம் லக்பதி கொடுத்ததா சொல்லப்படுது. அதே நேரத்துல ராஜா கிட்ட ரோஜா நம்பிக்கை தன்மையை வளர்த்துக்கிட்டு தான் இந்த திட்டத்தை செயல்படுத்தினது தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவங்கள் எல்லாமே ரோஜா போலீஸ் நடத்தப்பட்ட விசாரணையில தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்துல போலீஸ் லக்பதியவும் அதிரடியா கைது பண்ணிருக்காங்க. அவருக்கு உதவி செய்த சிவாவையும் படகை ஓட்டிட்டு போன மான்சிங் சொல்லப்படுற நபரையுமே போலீஸ் அதிரடியா கைது பண்ணிருக்காங்க. சிவா கிட்டையும் மான்சிங் கிட்டையும் நடத்தப்பட்ட விசாரணையில பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் ராஜாவை கொலை செய்யறதுக்கு சம்மதம் தெரிவிச்சதா சொல்லியிருக்காங்க. போலீஸ்க்கு ஆரம்பத்துல இருந்தே இந்த வழக்கு பெரிய சவாலா இருந்துட்டு வந்தது. இதுக்கு நிகரா மற்றொரு சவாலா கிருஷ்ணா நதியில போடப்பட்ட ராஜாவோட உடலை கண்டுபிடிக்கிறது பெரிய சவாலா இருந்து வந்தது. இதுக்காக போலீஸ் குழுக்களை அமைச்சு கிருஷ்ணா நதியில தேடுதல் வேட்டைய ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட 2-3 நாட்களுக்கு நீடிச்ச இந்த தேடுதல் வேட்டைக்கு பிறகும் ராஜாவோட உடலை போலீசால கண்டுபிடிக்க முடியல. அந்த நேரத்துலதான் ராஜாவுடைய பிள்ளைகளான மூத்த மகன் கிட்ட போலீஸ் விசாரணையை நடத்தினாங்க. அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில 24 ஆகஸ்ட் 2022 அன்னைக்கு, அதாவது ரோஜா தன்னோட கணவரை காணும்னு சொல்லி புகார் கொடுக்கப்பட்ட அன்னைக்கு தன்னோட வீட்டுக்கு தான் அப்பா வரவே இல்லைன்னு ஒரு உண்மைய சொல்லியிருக்காரு. தன்னோட அம்மா தான் தன்னை அப்பா வீட்டுக்கு வந்து வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாம் சேதப்படுத்திட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாருன்னு பொய் சொல்ல சொன்னதா போலீஸ் கிட்ட வாக்கு மூலமா கொடுத்திருக்காரு.
ஒருவேளை தான் அப்படி சொல்லலைன்னா தன்னோட அம்மா தற்கொலை செய்துக்க போறதா தன்னை பிளாக்மெயில் செய்ததா போலீஸோட விசாரணையில தெரிவிச்சிருக்காரு. மறுபுறம் கிருஷ்ணா நதியில தேடிட்டு இருந்த ராஜாவோட உடலை கடைசி வரைக்குமே போலீஸால ராஜாவோட உடலை மீட்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அதுக்கான காரணம் கிருஷ்ணா நதியில இருக்கிற நீர் மட்டம் அதிக அளவுல இருந்ததாலேயே தங்களால தேட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறதா போலீஸ் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த வழக்கு நீதிமன்றத்துல நடந்துட்டு இருந்த சூழல்ல தான் ஒரு வருடத்துக்கு பிறகு கிருஷ்ணா நதியில மீன் பிடிக்கிற மீனவர்களால ஒரு எலும்புக்கூடு மீட்டப்பட்டது. அந்த எலும்புக்கூடு ஒருவேளை ராஜாதான் இருக்குமோன்ற எண்ணத்துல ராஜாவுடைய உறவினர்களுடைய டிஎன்ஏவும் கிடைச்ச எலும்புக்கூட்டையுமே ஃபாரன்சிக்கு அனுப்பி வச்சாங்க. அவங்க கொடுத்த அறிக்கையின்படி மீட்கப்பட்ட எலும்புக்கூடு ராஜாவுடையதுன்றத கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இந்த வழக்கு நிலுவையில இருக்கிறதால முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் போலீஸ் மற்ற தகவல் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. ரோஜா லக்பதி கூட ஏற்பட்ட தகாத உறவு நீடிக்கிறதுக்காகவே தன்னோட கணவரை கொலை செய்திருக்காங்க. எப்போதுமே ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் திருமணம் தாண்டிய ஒரு உறவு எப்போதும் ஒரு கிரைம்ல தான் கொண்டு போய் முடியும்ன்றது இந்த வழக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. ராஜாவோட பிள்ளைங்க தந்தையும் இல்லாம தாயும் இல்லாம அவங்களுடைய தாத்தா பாட்டி அரவணைப்புல இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. ரோஜாக்கு எந்த மாதிரியான தண்டனை கிடைக்கணும்ன்றத பத்தி மறக்காம உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.